Let's go.
வணக்கம் நண்பர்களே, welcome to wonders of Himalayas season 1 episode 4. இந்த எபிசோடில் நம்ம டார்ச்சுலாலேருந்து குஞ்சி நோக்கி போயிட்டுருக்கோம். ரோடை பார்த்தீங்கன்னா கரடு முரடான ரோடுங்க. இங்கே ரோடு மேலே லேண்ட்ஸ்லைடு இல்லை, லேண்ட்ஸ்லைடில் தான் ரோடே இருக்குது. ரொம்ப ஆபத்தான அபாயமான இந்த சாலையில் பயணிக்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். பரமேஸ்வரன் மேலே பாரத்தை போட்டு இந்த ரோட்டில் நாங்கள் பயணிக்க ஆரம்பித்தோம். என் கூட சேர்த்து இன்னும் 3 பயணிகள் பயணிக்கிறாங்க இந்த ஸ்கார்பியோ காரில். ரோடு முழுக்கவும் பள்ளம், மேடு, பெரிய பெரிய லேண்ட்ஸ்லைட், எந்த நேரமும் என்ன வேணால் ஆகலான்ற பயத்தோடு தான் எங்கள் பயணம் தொடர்ந்துச்சு. என்னதான் பயம் இருந்தாலும் இறைவன் மேலே அளவற்ற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருந்துச்சு.
இடம் செலக்ஷன் பண்ணிருக்கான் பாருங்க ஐயா. ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா.
காளி நதி ஓரமாக இந்த இமயமலையில் பயணம் பண்ணிடுறது ஒரு தனி சுகந்தாங்க. இந்த சாலை தான் கைலாஷ் மானசரோவர் போகிறதுக்கான சாலை. லிப்புலேக் பாஸ் வழியாக போகிறதுக்கான வழி இதுதான். நம்ம காரைக்கால் அம்மையாரும் சுந்தரரும் இந்த வழியாக தான் கைலை போயிருக்காங்க. இதுதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரூட். போகிற வழியில் ஓம் பர்வத் பார்த்துட்டு அப்படியே கைலாஷ் மானசரோவர் போகலாம். போகிற வழியில் அழகான நீர்வீழ்ச்சிகள் நிறைய பார்க்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த திகிலுக்கூட்டம் பயணத்தில் அதெல்லாம் நம் மனசை மயிலிறக வருடுறது போல் வர்றது. பல இடங்களில் இப்படி தான் லேண்ட்ஸ்லைடை பொக்லை நிறுவனம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது க்ளீன் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பயணத்தை தொடரலாம். இது பல இடங்களில் எங்களை நடந்தது.
இந்த பயணம் ஒரு மினி ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் இருந்தது. இங்கே தான் முக்கியமான இடம். சாலையில் நீர்வீழ்ச்சி, அதற்கு முன்னாடி ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைட், அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க ஒரு லாரி. அந்த லேண்ட்ஸ்லைட் கிளியர் பண்ணுற லாரி மூவ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளால் இந்த சாலையை கடந்து போக முடியும். இந்த காட்சிகளெல்லாம் உணர்த்தது ஒன்றே ஒன்று தான், நம்ம வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு இல்லை சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் நடந்திருக்கு. இந்த மொமெண்ட்டில் எனக்கு நம்ம வடிவேலுவோட பாட்டு ஒன்று தான் மைண்டில் ஓடிச்சு.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே, வந்துருச்சே. ஏய், எப்படி ஓட்டுற?
அப்படியே காருக்கு நல்லா வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு எங்கள் பயணம் தொடர்ந்தது. இங்கே போகிற வழியில் சில இராணுவ வீரர்களை எங்களால் பார்க்க முடிஞ்சுது, அதுவும் துப்பாக்கியோட. அதில் முன்னாடி போகிற ஒரு துப்பாக்கி பிடிச்சிருக்க ஸ்டைலை பார்த்தீங்களா? பின்னாடி இருக்கிற வீரரை நோக்கி துப்பாக்கி பிடிச்சிருக்காரு. தப்பி தவறி ட்ரிகர் கிகர் அமுக்கிட்டாருன்னு வைங்க, கஷ்டம்தான்.
அடுத்து நம்ம வண்டி நிப்பாட்ட போகிற இடம் புந்தி கேம்ப். அங்கே தான் நமக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம பயணத்தை தொடர போகிறோம். அந்த இடத்துல நான் ஒரு ஹிடன் டெம்பிளை கண்டுபிடிச்சேங்க. அந்த கேம்புக்கு பின்னாடி நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போது எனக்கு அந்த கோயிலோட கோபுரம் தெரிஞ்சுது. அந்த காட்சிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன், எந்த ஒரு வாய்ஸ் ஓவரும் இல்லாமல். நான் கண்ட அந்த காட்சியை அதே உணர்வோட நீங்களும் கண்டு களி. இன்னைக்கு நவராத்திரியோட 7வது நாள், ஆதிசக்தி தரிசனம்.
ஆதி கைலாயம் போகிற வழியில் நவராத்திரியில் முக்கியமான நாள் அன்னைக்கு ஒரு ஹிடன் அம்மன் கோயிலை கண்டுபிடிச்சி அம்மனை தரிசனம் பண்ணி அவங்க ஆசீர்வாதத்தையும் வாங்கி நம்ம அடுத்த கட்ட பயணத்தை தொடர்றோம் குஞ்சியை நோக்கி. குஞ்சியில் தான் இன்றைக்கி நைட் ஸ்டே. குஞ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு காமன் டாய்லெட் தான். எலக்ட்ரிசிட்டி டைமுக்கு வரும், டைமுக்கு கட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மொபைல் நெட்ஒர்க்கோ இன்டர்நெட்டோ கிடையாது.
நம்ம இன்றைக்கி ஒரு விஐபி தாங்க. சுற்றி ஆர்மி செக்யூரிட்டி, நடுவில் நம்ம கேம்ப். கேட்கவே நல்லா இருக்குல்ல? நம்மளை காவல் காக்க சுற்றி ஆர்மி பீப்புள் இருக்காங்க, நடுவில் நம்ம தங்க போகிறோம். இது வேறு லெவல் லொக்கேஷனுங்க. என்ன நம்ம சராசரியான வாழ்க்கையை தவிர்த்து ஒரு தனிமையான ஒரு இயற்கையோடு ஒன்றிய ஒரு ஸ்டேக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
ये तो आर्टिफिशियल है भाई, ये जनरल होता है। अरे आप ही नहीं सुनते हो किसी की बात।
என்னடா மொபைல் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, டைம் பாஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வந்துட்டாங்க நம்ம நாய்க்குட்டி ஒருத்தன். அவன்தான் நம்ம இங்கே தங்குற வரைக்கும் நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டு.
Same work, same same.
Little champ.
Little champ. நம்ம இந்த எபிசோடோட நிறைவுக்கு வந்துட்டோம். Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓம் நமச்சிவாய.
Let's go.